ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறான். இது வந்து புகாரி முஸ்லிம்ல வராத ஒரு செய்தி, முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒருவர் மக்கா வெற்றியின் பின்னால் மரண தண்டனை கொடுக்கப்படுவதற்காக கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுறார். ஆனால் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுவதற்கு முன்னால, கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட இருக்கிறார். அதற்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு இந்த உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செஞ்சிட்டாங்கன்னா போய் பாதுகாப்பு கொடுத்தாங்க அவருக்கு. தம்பி, அதாவது இந்த ஜிவார் கொடுக்கிறதுன்றதே பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. பாதுகாப்பு கொடுத்தா என்ன வளம் அரபுகள்ட, அவரோட பாதுகாப்பு அவருக்கு என்ன செஞ்சிடும், வழங்கப்பட்டுரும். மரண தண்டனை கைதி ஒன்றை பாதுகாப்பு கொடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு கொண்டு வராங்க. அந்த உரிமை இருந்தது அன்றைக்கு, அந்த உரிமை இருந்தாலும் கொண்டு வராங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டியவர் என்பதில் ஆழமான ஒரு உறுதி என்ன செஞ்சது இருந்தது. அதனால ரசூலுல்லாஹ் விரும்பல. அவ்வளவு அநியாயம் செய்துட்டு திடீர்னு வந்து அப்படி செய்யறது ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, விரும்பல. விரும்பிய ஒரு இஸ்லாத்துக்குள்ள வரவும் இல்லை. அப்ப கூட்டிட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் முன்கால அவரை நிறுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் முன்கால அவர் நிறுத்தப்படுறாரு. அந்த நேரத்துல நான் வந்து இவருக்கு என்ன செஞ்சுட்டேன், பாதுகாப்பு கொடுத்து விட்டேன் அப்படின்னு இவர் செய்றாரு, சொல்றார். ரசூல் ஸல்லல்லாஹு ஒன்றும் பேசல, மௌனமாக்கிறான். அதை ஏற்றுக்கொள்ளல, மௌனமா இருக்கிறான். இரண்டாம் முறை சொல்றாங்க, பேசாம இருக்கிறாங்க. மூன்றாவது முறையும் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது, ஒரு வார்த்தை வெளியே வந்துட்டு அது ஓகேன்னு ஆகிரும். மூணாவது முறை பார்த்துட்டு இவர் மூணு முறை கேட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நானும் என்ன செஞ்சுட்டு அதை அனுமதித்து விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அப்ப அவர் பாதுகாப்பு கொடுத்தாச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் மௌனமாக இருந்த நேரத்தில் புரிந்து கொண்டு அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு உங்களை யாரும் இருக்கலையான்னு கேட்டாங்க. நான் மௌனமாக இருந்தேனே, இவர் கொல்லப்பட வேண்டியவர் உங்களுக்கு தெரியும் தானே, அந்த நேரத்துக்குள்ள தண்டனை, மரண தண்டனை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யாருக்கு நினைவு வரலையா? உடனே ஒரு சஹாபி, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் கண் சாடையால் காட்டி இருக்கலாமே, எங்களுக்கு அது புரியல, கண் சாடையால் காட்டி இருக்கலாமே நாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எந்த நபிக்கும் கண் சாடை காட்டுவது ஆகாது என்று சொன்னார்கள். எந்த நபிக்கும் கண் சாடை காட்டுவது ஆகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கெட்ட பழக்கம் தான் கண் சாடை. நீங்களே நினைச்சு பாருங்க, நம்ம வந்து நல்ல விஷயத்துக்கு ஒரு கண் சாடை காட்டிருப்போம். ஆனா அந்த எவரை பத்தி நம்ம காட்டினமோ அவர் நம்மளை கண்டுட்டாருன்னா நம்ம எவ்வளவு மனசு உயர்த்த, நல்ல விஷயம் தான் சொல்லி வேற மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாரோ. உதாரணமாக அவருக்கு சாப்பாடு கொடுங்கிறது கண்ணை காட்டிடுவோம், திரும்பி அவர் பார்த்துட்டாருன்னு வைங்களேன், ஏன்னா மனசு என்ன சொல்லும், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாரோ அப்படி. என்ன காரணம்? நம்மளுக்கு அசல்லையே விளங்குது அது பிழையான ஒரு பண்பு. அசல்லையே நம்மளோட உள்ளத்துக்கு விளங்குது அது ஒரு பிழையான ஒரு பண்பு. அப்ப கண் சாடை காட்டுதுல நல்லதுக்கோ கெட்டதுக்கோ, லா எம்பகி நபியின் அன் தகூன லஹு ஹாயினத்துல் அயுன், இந்த மாதிரியான கண்சாடை காட்டுகின்ற நிலை எந்த நபிக்கும் ஆகாது. அல்லாஹ் தஆலா மிக மோசமான பண்புகளாக, நாளை மறுமையில் காபிர்கள் நரகத்துக்கு போவதற்கு காரணமான பண்புகளாக, வ இதா மர்ரூ பிஹிம் யதகாமசூன். மூமின்கள் அவர்களுக்கு மத்தியிலால் நடந்து போனால் என்ன செய்வாங்க? கண் சாடை காட்டிக்கொள்வார்கள். கண் சாடை தகாமுஸ், கண் சாடை காட்டிக்கொள்வார்கள். நல்லதோ கெட்டதோ, நல்ல விஷயமோ கெட்ட விஷயம், கண் சாடை காட்டுதல் என்பது என்னது? ஆக அது நல்ல பண்பே அல்ல. இன்னும் சொல்ல போனா நம்முடைய ஆளுமே அது பாதிக்கும். இவர் கொலிட்டியான ஆள் அல்ல, இவர் ஒரு கொலிட்டியான ஒரு பர்சனாலிட்டி உள்ள ஒரு ஆள் அல்ல, ஒரு சிறந்த முஃமின் அல்ல என்பதற்கு அது ஆதாரமாக என்ன செய்யும்? அமையும். அதனால நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோமா, சொல்ல முடியாதா? ரசூலுல்லாஹ் எப்படி மௌனமா இருந்தாங்க பாத்தீங்களா? ஏழுமா அந்த ஆளுமை பாத்தீங்களா? மரண தண்டனை கொடுக்கணும், ரசூலுல்லாஹ் அமைதியாகிறாங்க, எதுவுமே சொல்லல ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹோட உள்ளம் என்ன சொல்லுது? வெறும் மரண தண்டனை கொடுக்கப்படணும். ஆனா கண் சாடை ரசூலுல்லாஹ் காட்டல. இப்ப நான் 3 தடவைக்கு மேல அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு தெரியும், ரசூலுல்லாஹ் கண் சாடை காட்டல, அமைதியாவே இருந்தாங்க. 3 நேரத்துக்கு பூரா அனுமதி கொடுத்துட்டாங்க. கொடுத்தவர் என்ன சொன்னாங்க? நீங்க கொண்டிருக்கலாமே, மரண தண்டனை கொடுத்திருக்கலாமேன்னாங்க. அவங்க அப்படி சொன்னோடனே திருப்பி என்ன சொன்னாங்க? கூடாது, அந்த ஹாயினத்துல் அயுன் நல்ல பண்பு அல்ல, அது ஒரு நல்ல பண்பு அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இது ஒரு மோசமான ஒரு பண்பு, நாம் என்ன செய்யக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நம்முடைய ஆளுமையை பாதிக்காமல் இருப்பதற்காக நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம்.